What bro, it's very very wrong bro அப்படின்னு சொல்கிற மாதிரி டிடிஎஃப் வாசனுக்கு ஆந்திரா போலீஸ் ஒரு மிகப்பெரிய ஆப்பு வச்சிருக்காங்க. என்ன ஏதுன்றதை இந்த வீடியோவில் பார்ப்போம். Tff Vasan அவர்கள் கிட்டத்தட்ட யூடியூப் சேனல் ஆரம்பிச்சதுலேருந்து சரி நிறைய கான்ட்ரவர்சியில் மாட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லுவோம். முக்கியமாக சொல்லுவோம் அப்படின்னா டூ கே கிட்ஸ் மத்தியில் வந்து அவர் மிகப்பெரிய ஒரு ஃபேன் பேஸே வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லுவோம். அவர் பைக் ஓட்டினாலே அது ஒரு கான்ட்ரவர்சியாக மாறும். இன்னொரு சைடு வந்து ரொம்ப ஸ்பீடாக போயிட்டும் வந்து ஒரு கான்ட்ரவர்சியில் மாட்டுவார். இதை தாண்டி வந்து ஃபேன்ஸ் மீட் வச்சாலே வந்து அது ஒரு கான்ட்ரவர்சியாக மாறும்னு சொல்லுவோம். ஸோ இப்படியாக வந்து நிறைய கான்ட்ரவர்சியில் மாட்டி முக்கியமாக சொல்லலாம் நிறைய வந்து போலீஸ் கேசஸ்லாம் இவர் மேலே வந்திருக்கு அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா ஒரு வீடியோ எதனா போட்டாலும் சரி அது முக்கியமாக வந்து போலீஸ் கேஸ் ஆகிற அளவுக்கு அந்த விஷயம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி அவர் லாஸ்ட் இயர் வந்து அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து ஜூலை மாதம் வந்து திருப்பதி கோயிலுக்கு போயிருந்தாரு. ஸோ வந்து ஃப்ரெண்ட்ஸோட எல்லாருக்கும் போகும்போது அப்போ வந்து என்ன பண்ணாருன்னா வந்து எல்லாரும் வரிசையில் நின்று இருந்தாங்க. அந்த வரிசையில் நிற்கும் போதும் சரி யூடியூப்ல அவர் யூஸ்வலாக வீடியோ போகிறது வழக்கம்ன்றதுனால வந்து திருப்பதி கோயிலுக்கு போகும்போதும் சரி அங்கேயும் வந்து அவர் வீடியோ ஷூட் பண்ணாரு. ஸோ அந்த வீடியோ ஷூட் பண்ணதை வந்து கொஞ்சம் ஃபன்னாகவும் சரி ஃப்ரெண்ட்ஸோட வந்து எடுத்துகிட்டு இருந்தாரு. அந்த வீடியோவை தான் வந்து ஆந்திரா போலீஸ் பார்த்துட்டாங்க. அதாவது திருப்பதி போலீஸ் பார்த்துட்டு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இவர் மேலே வந்து ஒரு கேஸ் ஒன்று போட்டிருந்தாங்க. அப்போவே வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி அந்த நேரத்திலேயே வந்து அவங்க மேலே ஒரு மாதிரி நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு விஷயமும் சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ ஏழு மாதத்துக்கு அப்புறம் வந்து அவர் மீண்டும் அவர் மேலே வந்து ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அது என்ன அப்படின்னா வந்து அவருடைய வங்கி கணக்கை வந்து முடக்கி இருக்காங்க. அந்த விஷயத்தான் வந்து இப்போ ஆந்திரா போலீஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அவருடைய மேலே வந்து நடவடிக்கை எடுக்கப்படும். அதே மாதிரி முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா அவருடைய வங்கி கணக்கை இப்போ நாங்கள் முடக்கி வச்சிருக்கோம் அப்படின்ற விஷயத்தையும் அவங்க சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த வீடியோ போட்டதும் இல்லாமல் திருப்பதியில் வந்து வந்து சாமி கும்பிடும் போது வந்து பக்தர்களை அவமதிக்கும் விதமாக வந்து வீடியோ போட்டதும் இல்லாமல் அந்த வீடியோ போட்டு சம்பாரிச்சிருக்காரு டிடிஎஃப் அவர்கள். ஸோ அதனால வந்து அவருடைய வங்கி கணக்கை இப்போ நாங்கள் முடக்கி இருக்கோம் அப்படின்ற விஷயத்தையும் போலீசார் தரப்புலேருந்து ஒரு விளக்கமும் அளிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் இவை இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க.